இந்த டிட்வா புயல்னால ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தில் தொடர்ச்சியா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய மழையெல்லாம் பெய்யலைங்க, ஒரு நார்மலான சுமாரான மழை தான் பெய்யுது. இந்த சுமாரான மழைக்கு சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டம் தத்தளிச்சு போய் நிக்குது. சொல்லப்போனா சீரழிஞ்சு போய் கிடக்கு சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டமே. அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் வீதி முழுக்க தண்ணி, வீட்டுக்குள்ள தண்ணி, சொல்ல போனா இருசக்கர வாகனம், நான்கு சக்கர எதுலையுமே போக முடியல, ரோட்ல நடந்து போக முடியல. அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேங்கி நிக்கி. அதாவது வந்து திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்துல மழை பெஞ்சுன்னா ஒத்த சொட்டு தண்ணி நிக்காது, எல்லாத்துலயுமே கடலுக்கு போயிடும், அந்த அளவுக்கு நாங்க வந்து ரெயின் வாட்டர் சிஸ்டத்தை நாங்க டெவலப் பண்ண போறோம் அப்படின்ட்டு 4000 கோடி ஒதுக்குனாங்க. அந்த 4000 கோடி என்ன ஆச்சு, எங்க போச்சுன்னு தெரியல. ஏன்னா அந்த கன்றாவியா, அந்த அளவுக்கு கன்றாவியா சென்னை நாரி போய் கிடக்கு. எதுல? மழை தண்ணியில, சுமாரான மழை தண்ணியிலே சென்னை வந்து தத்தளிச்சு போய் கிடக்கு. அதாவது வந்து இவங்க மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னால அதிமுக ஆட்சி காலத்திலையும் நாங்க சென்னையை வந்து நாங்க சிங்கார சென்னையா மாத்த போறோம், சென்னையில மழை பெஞ்சுனா ஒத்த சொட்டு தண்ணி நிக்காது, அந்த அளவுக்கு நாங்க வந்து ரெயின் வாட்டர் சிஸ்டத்தை நாங்க வந்து டெவலப் பண்ண போறோம் அப்படின்ட்டு அவங்க பலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. அந்த பலாயிரம் கோடி என்னாச்சுன்னு தெரியல. அதிமுக பலாயிரம் கோடி ஒதுக்க, அதுக்கு திமுக வந்து அவங்க பலாயிரம் கோடி ஒதுக்க, அதுக்கு அடுத்து அதிமுக வந்து அவங்க ஒதுக்க, அதுக்கு திமுக வந்து அவங்க ஒதுக்க, அப்படி ஆண்டுக்கு 5 ஆண்டுக்கு ஒரு முறை பலாயிரம் கோடி ஒதுக்குறாங்க. சென்னை மட்டும் இல்லைங்க, மழையினால பல பகுதிகள் பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா எங்கேயுமே தமிழ்நாட்டின் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் கூறிய, அதாவது குறுநில மன்னரான KKSR Ramachandran அவங்க வந்து எங்கேயுமே போகல. சொல்ல போனா குறுநில மன்னரான KKSSR Ramachandran அவங்க தான் வந்து பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகணுமா வேண்டாமா? அவங்க போகவே இல்லை. ஏன் போகலன்னா அவங்களுக்கு வயதாகி விட்டது. சொல்ல போனா 76 வயசாச்சு. 76 வயசுல அவங்க எங்க போக முடியும்? மலையில போய் நிக்க முடியுமா? தண்ணிக்குள்ள இறங்கி வேலை பார்க்க முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. அதாவது ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது களத்துல இறங்கி வேலை பார்க்குறவர் தான் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர். ஆனா பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் எங்க இருக்கான்னு தெரியல. சொல்ல போனா வீட்டுல படுத்து தூங்குறாரா இல்ல என்ன பண்றாருன்னு தெரியல. மற்றொரு குறுநில மன்னரான KN Nehru அவங்க தான் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. அப்போ நகரத்துல இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த அளவுக்கு இயற்கை பேரிடர்னால வந்து ஒரு நகரமே சீரழிஞ்சு போய் கிடக்கு. ஐயா KN Nehru எங்க போனான்னு தெரியல. ஐயா KN நேருக்கு வயசு எவ்வளவு பார்த்தோம்னா 73. அப்போ KKSR Ramachandran ஐயாவுக்கு வயசு எவ்வளவு பார்த்தோம்னா 76. KN Nehru அவங்களுக்கு வயது எவ்வளவு பார்த்தோம்னா 73. இவங்களால எப்படி ஃபீல்டு இறங்கி வேலை பார்க்க முடியும்? ஒரு பேரிடர் நடக்கும்போது இவங்களால எப்படி ஃபீல்டு போக முடியும்? சென்னையில இந்த மழைநீர் பாதிப்புல யார் இறங்கி வேலை பார்க்கறாங்கன்னா நம்ம சின்னவர் வேலை பார்க்கறாங்க. அந்த சின்னவருக்கு ஆதரவா மற்றொரு குறுநில மன்னரான நம்ம ஐயா சேகர் பாபு வந்து களத்திறங்கி வேலை பார்க்கறாங்க. ஐயாவின் துறை எதுன்னு பார்த்தோம்னா இந்து சமய அறநிலையத்துறை தான் ஐயாவின் துறை. ஆனா இந்து சமய அறநிலையத்துறையை ஐயா பார்க்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு எங்கெல்லாம் காசு வருதோ அங்கதான் இறங்கி வேலை பார்ப்பாரு நம்ம ஐயா. அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை ஐயா வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, அந்த துறையை கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனா அடுத்த துறை சென்னையில வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே, துட்டோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஐயா காலத்துல வேலை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஐயா வந்து அவ்வளவு ஆக்டிவா இருக்காங்க இந்த வயசுலயுமே வந்து. ஆனா அவர் துறையை வந்து ஐயா கோட்டை விட்டுருவாங்க.